Hey Chutties, welcome to my channel. நான் உங்க Chutties lala. நான் ஒரு கதை சொல்லவா? வாங்க போலாம். ஒரு அழகான பச்சை பசேல் நிறைந்த காட்டில் கிக்கி என்ற சிறிய கிளி வாழ்ந்தது. அவனது சிறகு இளஞ்சிவப்பு நிறத்தில் மிக அழகாக காட்சியளிக்கும். ஆனால் ஒரு சின்ன பிரச்சனை, கிக்கிக்கு இன்னும் பறக்க தெரியாது. தினமும் காலை சூரியன் உதிக்கும் பொழுது அவன் மரக்கிளையில் உட்கார்ந்து பெரிய பறவைகள் வானத்தில் பறப்பதை பார்த்து ஆச்சரியப்படும். எப்போது நான் பறப்பேன்? நானும் வானத்தில் பறந்து விளையாட விரும்புகிறேன். அவன் மனதில் எப்போதும் இந்த ஆசை. அவனுடைய அம்மா அருகே வந்து, கிக்கி, முயற்சி செய். எதுவும் முதல் முயற்சியில் நம்மிடம் வராது. ஆனால் நீ முயற்சி செய்கிறாய் என்றால் ஒரு நாள் நிச்சயம் பறப்பாய் என்று ஊக்குவித்தார். கிக்கி கொஞ்சம் தைரியம் ஒன்று கூடி தினம்தோறும் மரக்கிளையின் நுனிக்குச் சென்று சிறகுகளை விரித்து தன்னம்பிக்கையுடன் குதித்தான். ஆனால் என்று கீழே விழுந்து விட்டான். கிக்கி சோகமாகினான். ஆனால் அழவில்லை. அவன் மரத்தில் மீண்டும் ஏறத் தொடங்கினான். சிறிய கால்களில் முட்கள் குத்தினாலும் அவன் ஓயவில்லை. அடுத்து மறுபடியும் முயன்றான். மீண்டும் விழுந்தான். 3 முறை, 5 முறை, 10 முறை. கிக்கி களைத்து போனான். அவன் உள்ளத்தில் ஒரு சிறிய குரல் சொன்னது, கைவிடாதே கிக்கி. அவன் தினமும் காலை முயற்சி செய்தான். ஒரு நாள் காற்று மெதுவாக வீசியது. பச்சை இலைகள் அசைந்தன. பூச்சிகள் பறந்தன. அந்த நாள் கிக்கி வானத்தை நோக்கி பறந்தான். இது சரியான நாள் போல இருக்கிறது. அவன் மூச்சை வாங்கி மரக்கிளையை விட்டு பாய்ந்தான். இந்த முறை அவன் விழவில்லை. சிறகுகளை விரித்து ஒவ்வொரு அசைவிலும் காற்று அவனை தூக்கிச் சென்றது. அவன் பறக்க ஆரம்பித்தான். முதல் முறையாக வானத்தின் சுதந்திரத்தை உணர்ந்தான். அவன் மகிழ்ச்சியில் கத்தினான். அவன் அம்மா பெருமையுடன் புன்னகைத்தாள். கிக்கி வானத்தை சாய்வு கோணத்தில் கடந்து பூக்கள் மேலே விழும் சூரிய ஒளியில் என்னென்ன வண்ணங்களில் பிரகாசித்தது. அவன் புரிந்து கொண்டான், நான் பல முறை விழுந்தேன், ஆனால் நான் நிற்கவில்லை. அதுவே என்னை வெற்றி பெற்றவனாக மாற்றியது.
குட்டீஸ், இதிலிருந்து நீங்க என்ன கத்துக்கிட்டீங்க? தோல்வி பல முறை வந்தாலும் முயற்சி நின்றுவிடக் கூடாது. முயற்சி நிறுத்தாதவர்கள்தான் பறக்க கற்றுக்கொள்வார்கள். ஹே சுட்டீஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லாலாவோட அடுத்த கதையில சந்திப்போம். டாடா.